குழந்தையின்மைன்னு சொல்லும்போது அதுக்குரிய காரணங்களை நம்ம ஆராய்ந்து அதுக்குரிய சிகிச்சை முறைகளை நம்ம மேற்கொள்கிறோம். இதில் சிலருக்கு ஐயுஐனா என்ன, ஐவிஎஃப்னா என்ன, இக்ஸினா என்ன, செயற்கை முறை கருத்தரித்தல்னா என்ன, அதில் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி ஒரு டவுட் இருக்கும். இதை சிம்பிளாக நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இயற்கையில் இது வந்து கர்ப்பப்பை, 2 கரு இணை குழாய், 2 முட்டைப்பை. இயற்கையாக கணவனும் மனைவியும் சேர்ந்திருக்கும் போது அந்த விந்து அணுக்கள் இது வழியாக அப்படியே மேலே மெதுவாக போகணும். அப்புறம் அங்கே தான் வந்து அந்த முட்டையை சந்தித்து ஃபர்டிலைசேஷன் நடக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால அது பல காலம் இந்த குழந்தை நிற்கிறது தள்ளி போகுதுன்னும் போது அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த விந்து அணுக்களை ப்ரிப்பேர் பண்ணி அதில் இருக்கக்கூடிய விந்து நீர், அதற்குள்ளே வந்து விந்து அணுக்கள் ரொம்ப எனர்ஜியோடு இருக்கும். அதை வந்து இது வழியாக இந்த கர்ப்பப்பைக்கு உள்ளே போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஸோ எனர்ஜியோடு இருக்கும். ஸோ அந்த ஸ்பெர்ம்ஸ் மெதுவாக இங்கிருந்து இவ்வளோ தூரம் போயிட்டு அது ஃபர்டிலைஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு பேர் ஐயுஐ, அதாவது இன்ட்ரா யூட்ரைன் இன்செமினேஷன். அப்போ ஐவிஎஃப்னா என்ன அப்படின்னா வந்து கருமுட்டைகளை தனியாக எடுத்துட்டு ஸ்பெர்ம்ஸையும் தனியாக ப்ரிப்பேர் பண்ணி ஒன்றோட ஒன்று பக்கத்து பக்கத்தில் வந்துட்டு வெளிப்பகுதியில் அதை அந்த ப்ரெக்னென்சி உண்டு பண்ணுறதுக்கான என்வாயன்மெண்ட்டை இன்குபேட்டரில் செய்ய ஆரம்பிப்போம். ஸோ பக்கத்து பக்கத்தில் விட்டுட்டு அது வேலை செய்யறதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். இதுக்கு பேர் இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன். அப்போ இக்ஸினா என்னன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ சில நேரத்தில் ஐவிஎஃப்னு பக்கத்து பக்கத்தில் போட்டு அது ஃபர்டிலைஸ் ஆகுது இல்லைன்னு நம்ம வெயிட் தானே பண்ணுறோம். இதில் என்ன பண்ணுவோம்னா, இது பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஃபர்டிலைஸ் ஆகுமா ஆகாதான்னு கூட வெயிட் பண்ண மாட்டோம். அந்த ஒரு ஒரு முட்டைக்கும் நேரடியாக ஒரு ஸ்பெர்ம் எடுத்து அதை அதுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணி அதுக்குள்ளேயே விட்டுடுவோம். அது அந்த ஃபர்டிலைசேஷன் ஆகி அதுக்கப்புறம் ஒரு செல் 2 ஆகி 2 4 ஆகி 4 8 ஆகின்னு வளர்ந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் அது வந்து வந்ததுக்கு அப்புறமா இது எல்லாமே வெளியே தான் நடக்குது. இக்ஸியும் செயற்கை முறை கருத்தரிப்பு தான். ஸோ அதுவும் வந்து வெளிப்பக்கமாக உடலுக்குள்ளே அதை பண்ணுறதில்ல. எக்கை தனியாக எடுத்து ஸ்பெர்ம் தனியாக எடுத்து வெளியில் ஒன்றோட ஒன்று குத்தி விட்டு அது வளர விட்டுட்டு அந்த இன்குபேட்டர்லேயே அது வளரும். அதுக்கப்புறமா வந்து அதை மறுபடியும் அது வளர்ந்ததுக்கப்புறமா அது பெண்ணினுடைய கருப்பைக்குள்ளே நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் அது இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு 2 வாரம் நம்ம வெயிட் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கு வெயிட் பண்ணுவோம். இதுதான் இக்ஸி. இக்ஸி அப்படின்னா intra cytoplasmic sperm injection. So இந்த மெத்தட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒன்று ஒன்றும் வேறு வேறு மாதிரி.
ஐயுஐ அப்படிங்கிறது வேற, ஐவிஎஃப் அப்படிங்கிறது வேற, இக்ஸி அப்படிங்கிறது வேற. இதுதான் வந்து ரொம்ப நாள் குழந்தை நிற்கலை அப்படின்னும் போது அந்த நிபுணர் உங்களுக்கு செய்யக்கூடிய சிகிச்சை முறைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து வரோம், எங்கள் உடம்பை இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து உட்படுத்திக்கிறோம், செலவுகளும் இதுக்கு ஆகுது. 100% நிற்குமா அப்படின்னு கேட்டால் 100% ஷூரிட்டிங்கிறது யோசித்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எதுக்குமே கிடையாது. இது எல்லாமே வந்து செயற்கையாக இயற்கையாக நடக்க வேண்டியது நடக்கலைங்கிறதுனால செயற்கையாக சில விஷயங்களை நம்ம இன்க்ளூட் பண்ணி அதில் சக்ஸஸை வர வைக்கிறதுக்கான வழிமுறைகள் தான் இது. இது வந்து ஸ்பெர்ம் சார்ந்த பிரச்சனையா, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையா, முட்டைப்பை சார்ந்த பிரச்சனையா, உடல் சார்ந்த பிரச்சனையா, வேற ஏதாவது ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு நிற்க மாட்டேங்குதா, ஏற்கனவே அந்த பேஷண்ட்டுக்கு ப்ரெக்னன்சி லாசஸ் ஆயிட்டே இருக்கா, அதனால தான் இதுக்கு வராங்களா அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பேஷண்ட் ப்ரொஃபைல் என்ன, அதுலேயே ஹஸ்பண்ட் ப்ரொஃபைல் என்ன, ஒய்ஃபோட ப்ரொஃபைல் என்ன அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறமா தான் இதனுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து நிர்ணயம் செய்ய முடியும். அப்போ தான் வந்து அந்த சக்ஸஸ் ரேட் எவ்வளோ அப்படின்னுட்டு. எதுலேயுமே வந்து 100% சக்ஸஸ் இதில் கிடையாது. 100% சக்ஸஸ் அப்படிங்கிறது எப்போ இருக்கும் அப்படின்னா அது கருத்தரித்து கரு வளர்ந்து நல்லபடியாக குழந்தை பிறக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து கிளினிக்கல் ப்ரெக்னென்சி ரேட்டுன்னு சொல்லுவோம். அண்ட் அப்போ தான் அது வந்து முழுமையடையும்.